பட்டியலின அரசியல் தலைவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை என்பது இங்கே கவனிக்கப்பட வேண்டியுள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இந்த அரசு எவ்வளவு மெத்தனமாக செயல்படுகிறது, யாரை காப்பாற்ற திட்டமிடுகிறது என்பதும் பெரிய மர்மமாகவே உள்ளது. சமீபத்தில் பட்டியலின தலைவரான ஏர்போர்ட் மூர்த்தி டிஜிபி அலுவலகம் முன்னால் தாக்கப்பட்ட போது ஸ்டாலின் அரசின் ஏவல் துறை அவர் மீது குண்டாஸ் போட்டது ஏன் என்பதற்கும் இன்னும் விடை இல்லை. இப்படி பட்டியலின மக்கள் மற்றும் அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வக்கில்லாத அரசை கண்டிக்க வேண்டிய விசிக தலைவரோ முறைத்து பார்த்ததாக கூறி அடிதடியில் இறங்கியதுடன் அடி சரியாக கூட விழவில்லை என மேடையில் வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறார். பட்டியலின மக்களுக்கான தலைவர் என கூறிக்கொள்ளும் திருமா திமுக தூக்கி போடும் இரண்டு சீட்டிற்காக ஒத்து ஊதிக் கொண்டிருப்பதாக விமர்சிக்கிறார்கள் அம்மக்கள். ஜெய்பீம் படம் பார்த்து கண்ணீர் சிந்தினால் போதாது, உண்மையாக பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் மக்களின் கண்ணீரை துடைக்கும் அரசு சமூக நீதி அரசாகும். அதை விடுத்து படம் பார்த்து நெஞ்சம் பதறுகிறது, கண்ணீர் வடிகிறது என வசனம் பேசுவது மக்களுக்கு செய்யும் துரோகமே. அந்த துரோகத்தை நான்கரை ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கும் இந்த அரசும் அவர்களின் பாவங்களுக்கு துணை சென்று காலில் சலங்கை கட்டி ஆடிக்கொண்டிருக்கும் பக்கவாத்தியங்களும் வரும் தேர்தலில் அடித்து விரட்டி அடிக்கப்படுவது உறுதி என்கிறார்கள் இந்த போலி சமூக நீதி ஸ்டாலின் அரசால் நாள்தோறும் கண்ணீர் சிந்தும் பட்டியலின மக்கள்.